மரக்கடை பகுதியை Vijay சென்றடைய இருக்கின்றார். மரக்கடையிலே கிட்டத்தட்ட 10:30 மணி முதல் அரை மணி நேரத்திற்கு விஜயினுடைய அந்த தேர்தல் சுற்றுப்பயண முதல் உரை நிகழ்த்த இருக்கின்றார். அதன் பிறகு அரியலூர், குன்னம், பெரம்பலூர் உள்ளிட்ட இடங்களிலும் Vijay உரை நிகழ்த்த இருக்கின்றார். விஜயினுடைய வருகையை எதிர்பார்த்து அவருடைய தொண்டர்கள் இன்று அதிகாலை முதலே திருச்சிராப்பள்ளி மாநகரில் காத்திருந்தார்கள். மரக்கடை பகுதி மட்டுமல்ல, Vijay செல்லக்கூடிய அந்த சாலைகளிலும் ஏராளமான தொண்டர்கள், நிர்வாகிகள் காத்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிந்தது. விஜயினுடைய வாகனத்தை பின்தொடர்வதற்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. அதையெல்லாம் கடந்து விஜயினுடைய இந்த வருகையை அவர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து ஏராளமான தொண்டர்கள் பின்தொடரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகின்றது. அந்த பேருந்தை பொறுத்தவரை தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி நிறத்திலேயே பேருந்தை வடிவமைத்திருக்கின்றார்கள். உங்க Vijay நான் வரேன் என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த வாசகம், வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்ற விஜயினுடைய அந்த வழக்கமான முழக்கம், இவையெல்லாம் இடம்பெற்றிருக்கின்றன. விஜயை பொறுத்தவரை உற்சாகத்தோடு காணப்படுகின்றார். திருச்சி விமான நிலையத்திலிருந்து அந்த சுற்றுப்பயண பேருந்தில் செல்லக்கூடிய சூழ்நிலையில் அவருடைய அந்த முக அமைப்பு, புன்னகையோடு அவர் செல்லக்கூடிய அந்த காட்சிகள் அனைத்துமே திருச்சியில் அவர் தன்னுடைய முதல் உரையை நிகழ்த்துவதற்கு Vijay எந்தளவு ஆர்வத்தோடு வந்திருக்கின்றார் என்பதை பார்க்க முடிகின்றது. அவருடைய தொண்டர்கள் ஏராளமாக பேருந்தை முன்பும் பின்பும் குவிந்து தங்களோடு பேருந்தை அழைத்து வரக்கூடிய விதமாக பேருந்தின் அருகிலேயே செல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகின்றது. Vijay தன்னுடைய பேருந்தினுடைய கண்ணாடியை இறக்கி மலர் கொத்து வழங்கக்கூடியவர்களிடமிருந்து அந்த மலர்களை பெற்றுக் கொள்ளக்கூடிய அந்த காட்சியை பார்க்கின்றோம். தொண்டர்கள் தங்களுடைய உற்சாகத்தோடு வருகை தந்து விஜயினுடைய வாகனத்தை பின்தொடர்ந்து செல்லுகின்றார்கள். சரியாக 10:35 மணியளவில் Vijay அந்த பகுதியில் தன்னுடைய உரையை தொடங்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருந்தது. விஜயினுடைய வாகனத்தை ஏராளமான தொண்டர்கள் சுற்றி வளைத்திருக்கக்கூடிய நிலையில்தான் கயிறுகளை கொண்டு ஒரு சிறிய அளவிலான தடுப்புகளை அங்கிருக்கக்கூடிய பவுன்சர்கள் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். காவல்துறை ஒரு பக்கம், மற்றொரு பக்கம் பவுன்சர்களும் பாதுகாப்பு பணியிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். விமான நிலைய பகுதிக்கு வெளியிலே ஏராளமான தவெகவினுடைய தொண்டர்களும் போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தக்கூடிய பணிகளிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். காவல்துறை நிபந்தனைகளை வழங்கியிருந்த பொழுது கூட அந்த தடுப்புகளை ஏற்படுத்துவது உள்ளிட்டவற்றிலே பிரச்சாரம் நடைபெறக்கூடிய பகுதியிலே தொண்டர்களும் பங்களிப்பு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தான் தவெக தொண்டர்கள் போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தக்கூடிய அந்த பணிகளிலும் ஈடுபடுத்தியிருக்கின்றார்கள். மேலும் ஆளுயர மாலை உள்ளிட்டவையெல்லாம் விஜய்க்கு அணிவிக்கப்படுகின்றது. விஜய்க்கு அந்த மாலை மலர் கொத்துகளை தொண்டர்கள் ஆர்வத்தோடு வழங்கி வருகின்றார்கள். Vijay இன்னும் விமான நிலையத்தினுடைய வளாகத்தில் இருந்து முக்கிய சாலை பகுதிக்கு வரவில்லை. அதன் பிறகு பாலக்கரை வழியாக விஜயினுடைய அந்த பேருந்து செல்ல இருக்கின்றது. அரியலூர், பெரம்பலூர், குன்னம் உள்ளிட்ட இடங்களிலும் Vijay உரை நிகழ்த்த இருக்கின்றார். மொத்தமாக 4 இடங்களிலே விஜயினுடைய இன்றைய மக்கள் சந்திப்பு நடைபெற இருக்கின்றது. அதன் பிறகு அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு செல்ல இருக்கின்றார்.
தேர்தலுக்கு முன்பாக, அதாவது வேட்பாளர்களை அறிவிப்பதற்கு முன்பாகவே விஜயினுடைய சுற்றுப்பயணம் என்பது தமிழகம் முழுவதும் சென்று அடையக்கூடிய விதமாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன் பிறகு வேட்பாளர்களை அறிவித்த பிறகு விஜயினுடைய அந்த தேர்தல் சுற்றுப்பயணம் மீண்டும் ஒரு முறை தமிழகம் தழுவிய அளவில் இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் மற்றொரு மாநில மாநாட்டிற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தவெக தொண்டர்கள் கூறுகின்றார்கள். அதே நேரம் ஆட்டம் பாட்டம் உற்சாகம் என்று தவெகவினுடைய தொண்டர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடிப்பாடலை இசைத்து ஆடி வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கின்றோம். விஜயினுடைய வாகனத்தை நெருங்கி சென்று புகைப்படம் எடுத்துக் கொள்வது, விஜயை நேரில் சந்தித்து Vijay தன்னுடைய அந்த கைகள் மூலமாகவே உற்சாகத்தோடு கையசைத்து வரக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தக்கூடிய விதமாக அந்த இதய வடிவிலாக தன்னுடைய கையை வைத்து அவர் தன்னுடைய ரசிகர்களுக்கு, தொண்டர்களுக்கு வாழ்த்து சொல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகின்றது. முக்கிய சாலை பகுதி வழியாக விஜயினுடைய வாகனம் செல்ல உள்ள நிலையில இன்னும் சற்று நேரத்தில் அவர் விமான நிலையத்திலிருந்து திருச்சிராப்பள்ளி மத்திய பேருந்து நிலையம் அந்த பகுதிக்கு செல்லக்கூடிய சாலை பகுதியை வந்தடைய இருக்கின்றார். விஜயினுடைய பயணத்தை பொறுத்தவரை இன்று சென்னையிலிருந்து புறப்பட்டிருந்தார். பனையூரிலிருந்து சென்னை விமான நிலையம் சென்று விமான நிலையத்திலிருந்து தனி விமானம் மூலமாக சென்றிருக்கின்றார். இதன் பிறகு தேர்தல் சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு அங்கிருந்து சென்னை புறப்பட இருக்கின்றார். ஒவ்வொரு வாரத்திலும் ஒரு நாள் மக்கள் சந்திப்புக்காக Vijay ஒதுக்கி இருக்கின்றார். அந்த அடிப்படையிலே இன்றைய சுற்றுப்பயணத்திலே Vijay தன் மீதான அனைத்து விமர்சனங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. Vijay தன்னுடைய வீட்டை விட்டு வெளியில் வரவில்லை, வீட்டிலிருந்தே அரசியல் செய்கின்றார் என்றெல்லாம் அவர் மீது விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. ஆனால் உரிய நேரத்தில் நான் என்னுடைய மக்கள் சந்திப்பை தொடங்குவேன் என்று Vijay குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது இந்த மக்கள் சந்திப்பை தொடங்கி இருக்கின்றார். இருசக்கர வாகனங்களில் வரக்கூடிய தொண்டர்களும் ஆயிரக்கணக்கில் இருக்கின்றார்கள். அவர்களும் விஜயினுடைய அந்த பிரச்சார பேருந்தை பின்பக்கமாக பின்தொடர்ந்து வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகின்றது. Tamilaga Vettri Kazhagam தமிழ்நாட்டு அரசியல் களத்திலே திமுக அதிமுகவிற்கு நிகராக ஒரு போட்டியை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். விஜயோடு கூட்டணி வைப்பதற்கு எத்தனை கட்சிகள் முன் வருவார்கள் என்பது ஒரு கேள்வியாக இருக்கின்றது. இன்னும் தேர்தலுக்கு 7 மாதங்கள் இருக்கின்றன. இந்த 7 மாதங்களுக்குள் Vijay தன்னுடைய செல்வாக்கை நிரூபிக்கக்கூடிய விதமாகத்தான் இந்த மக்கள் சந்திப்புகளை எல்லாம் மேற்கொண்டு வருகின்றார். முதல் முறை சட்டமன்ற தேர்தலை Vijay சந்திக்கின்றார். இதற்கு முன்பாக நேரடியாக அரசியல் அனுபவம் விஜய்க்கு கிடையாது. தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டது உள்ளிட்டவற்றிலே Vijay பெருமளவில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டதில்லை. எனவே முதல் முறையாக அரசியல் களத்தை சந்திக்கக்கூடிய நிலையிலும் விஜயினுடைய அந்த பிரச்சாரம் என்பது மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் பேசு பொருளாகக்கூடிய ஒரு பிரச்சாரமாக இருக்கின்றது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.